அண்ணன் எப்போதும் ஒவ்வொரு தடவையும் கலந்தாய்வுக்கு வருவாங்க. இப்போ போன நவம்பர்ல கலந்தாய்வுக்கு வந்தாங்க, இருபத்தி நாலு நவம்பர்ல கலந்தாய்வுக்கு வந்தாங்க. அப்போ கலந்தாய்வுக்கு வரும்போது சொல்லுவாங்க, நீ பெண்களை அரசியல் படுத்துங்க, பெண்களை போய் சந்திங்க, பெண்களுக்கிட்ட நீங்க நெருங்க நெருங்க மட்டும்தான், பெண்கள் அரசியல் பட்டால் மட்டும்தான் நமக்கான அரசியல் அதிகாரம் நம்ம கையில கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு அண்ணன் சொல்லியாச்சுன்னா செஞ்சாதான் நமக்கு தூக்கம் வரும். அப்ப அண்ணன் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் சரி அப்போ நம்ம கிட்ட ஒரு தொழில் இருக்கு, அந்த தொழிலை பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுப்போம். பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கறது மூலியமா அவங்கள பொருளாதாரத்துல வலுவடைய வச்சிட்டோம்னாலே அவங்க தன்னால நம்மளை நம்பிடுவாங்க. அப்போ நம்ம சும்மா யாரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்கல்ல. எல்லாரும் இலவசமா உனக்கு நான் ஆயிரம் ரூபாய் தரேன், இலவசமா உனக்கு பஸ் தரேன்னு சொல்லும் போது இலவசமா நான் உனக்கு வாழ்வாதாரத்தை தரேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம அதைத்தான் செய்யணும். அதைத்தான் அண்ணன் செய்ய சொன்னார். பெண்களுக்கான வாழ்வாதாரத்தை என்ன கொடுக்கணுமோ, பொருளாதார ரீதியா அவங்களை எப்படி உயர்த்தணுமோ அப்படி உயர்த்திட்டோம் அப்படின்னாலே எல்லா குடும்பமுமே உயரும். ஆனா அண்ணன் சொன்னதை நம்ம செஞ்சிருக்கோம். செங்காந்தல் அறக்கட்டளை மாறுபட்டு எதுவுமே செய்யல. சீமான் கட்சி, நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுதோ அதைத்தான் அறக்கட்டளை செஞ்சிருக்கு. வித்தியாசமா எதுவுமே செய்யல உங்களுக்கு. ஏன்னா இப்போ பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா கொடுக்காங்க, ஆயிரம் ரூபா கொடுக்கறது தப்புன்னு அண்ணன் சொல்றாரு. அப்போ நம்ம என்ன சொல்றோம், நீ ஆயிரம் ரூபா கொடுக்காத, வேலை பார்த்து வருமானம் வாங்கிக்கோங்க, அதைத்தான் இப்படி சொல்றோம். அப்போ மக்கள் வந்து நம்மளை கேட்க முடியாது, நீ நமக்கு என்ன செஞ்ச அப்படின்னு கேட்க முடியாது. நான் உனக்கு வருமானத்தை கொடுத்துருக்கேன், நீ ஓட்டுக்கு காசு வாங்காத அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்காக தான் நம்ம ஆட்சி வரைவிலே சொல்லியிருக்கோம். நம்ம ஆட்சி வரைவிலேயே பெண்களுக்கு என்ன என்னென்ன சுய வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்கலாம், அது மூலியமா அவங்களோட தற்சார்பு பொருளாதாரத்தை எப்படி உயர்த்தலாம் அப்படிங்கிறது நம்ம ஆட்சி வரைவிலே இருக்கு. அதை நம்ம அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இதை செய்யறோம்.
அவங்கள அரசியல் படுத்திருக்கீங்களா?
ஆமா, கண்டிப்பா அரசியல் படுத்திருக்கோம். அரசியல் படுத்த போய் தானே அரசியல் படுத்த போய் தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து உட்கார்ந்து கேட்காங்க. இல்லைன்னா நீ எனக்கு என் இடத்துலயே கொடுத்துரு சான்றிதழ்னு சொல்லியிருப்பாங்களே. அண்ணன் வரணும், அண்ணன் பேசுறதை கேட்கணும்னு அவங்க வந்திருக்கவே மாட்டாங்களே. அண்ணன் பேசுனது வரலனாலும் பரவாயில்ல, பொறுப்பாளர்கள் பேசுறாங்க, பேச்சாளர்கள் பேசுறாங்க, அவங்க பேச்சை கேட்க வரோம்னு நான் சொல்லியிருக்கவே மாட்டாங்களே. ThaaiThamizh உறவுகளுக்கு வணக்கம். என் பேர் நித்யா. நான் நாம் தமிழர் கட்சியில் கடந்த நாலு வருஷமா பயணிச்சுட்டு வர்றேன். இப்போ திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில மகளிர் பாசறை பொறுப்பாளராக இருக்கேன்.
நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறீங்க. செங்காந்தாள் அறக்கட்டளை உருவாக்க முதல்ல காரணம் என்ன?
செங்காந்தல் அறக்கட்டளை உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னா, மக்களை போய் எளிதாக சந்திக்கிறதுக்கு வந்து இது ஒரு வழி. இன்னொன்று என்னன்னா, நம்ம நாம் தமிழர் கட்சியில கடந்த அஞ்சு வருஷமா பயணிச்சு வரோம். பயணிச்சு வரும்போது நம்ம கட்சின்னு உள்ள போகும்போது மக்களுக்கு ஒரு அச்சம் வருது. அதை தாண்டி பெண்களை சந்திக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. நமக்கு தெரிஞ்ச ஒரு தொழில் இருக்கு, அந்த தொழிலை வந்து நம்ம சும்மா போய் யாருக்கும் சொல்லி கொடுத்துட முடியாது இல்லையா? அப்ப அதுக்கு ஒரு ஒரு இயக்கம் மாதிரி இல்லைன்னா ஒரு அறக்கட்டளை மாதிரி ஆரம்பிச்சு சொன்னோம் அப்படின்னா இது இது இன்னும் மக்கள்கிட்ட சீக்கிரமா கொண்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு அண்ணன் சீமான் அண்ணன் எல்லாம் கேட்டு, சரி இதே மாதிரி பண்ணலானே, இந்த மாதிரி என் தொழில் வந்து நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலமாக இதை நாங்கள் தொடர்ந்து பயணிச்சு வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான முறையில ஆரி ஒர்க்கு, தையல் கிளாஸு எல்லாமே இலவசமா சொல்லி கொடுத்து அதன் மூலமாக பெண்களுக்கு ஒரு அரசியல் விழிப்புணர்வு, அது அது போக ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாத ஒரு எந்த அவல நிலையில நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத சொல்றதுக்கு நமக்கு ஒரு எளிதான ஒரு தளமா இந்த அறக்கட்டளை இருக்கு. கட்சி கட்சியை தாண்டி ஒரு எளிதான ஒரு தளம், பெண்கள்கிட்ட ஈஸியா போறதுக்கு ஒரு எளிதான தளம் அப்படின்னா இந்த அறக்கட்டளை இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அறக்கட்டளை ஆரம்பிச்சு அது மூலியமா பெண்களை சந்திச்சுட்டு இருக்கோம். பெண்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. ஒரு ஆதார் கார்டு வாங்குறதுல இருந்து வீட்டுக்காரர் சண்டையில குடும்ப பிரச்சனையில இருந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அது எல்லாத்துக்குமே தீர்வு சொல்ற ஒரு இடமா தான் அற இந்த அறக்கட்டளை இருக்கும். அப்ப இந்த அறக்கட்டளைக்கு பின்னாடி யார் இருக்கா? நம்ம பெண்கள் வந்து யாரா இருந்தாலும் சரி, டக்குன்னு ஒரு கட்சி தலைவரையோ ஒரு கட்சியில பொறுப்பாளர்களையோ போய் பார்க்க முடியாது. பார்க்கறதுக்கு யோசிப்பாங்க, நம்மளை நம்புவாங்களா, நம்மளை எதுவும் இது பண்ணிடுவாங்களா. அப்போ இந்த ஒரு அறக்கட்டளை, இந்த அறக்கட்டளை எதுக்குன்னா நீங்க தைரியமா வரலாம். அப்ப இதை வச்சு நம்ம கட்சியை நமக்கு அடையாளப்படுத்தும் போது அவங்க என்ன நினைப்பாங்க, சரி நாம் தமிழர் கட்சியில இருந்தா இதை பண்றாங்க. இது வந்து ஒரு அரண் தான், முழு முழு மூச்சா வந்து இது நாம் தமிழர் கட்சியோட தான், கட்சிக்காக தான். ஆனா பெண்களுக்கு பெண்கள் நம்மளை நம்பணும்ல, நம்ம வந்து இது பண்றாங்க, டக்குன்னு போய் ஒருத்தங்கிட்ட போய் அவங்க பிரச்சனையை பேசிட மாட்டாங்க. நான் ஒரு கட்சியில இருக்கேன், என்ன வந்து சொல்லுமா அப்படின்னா எப்படி சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. ஆனா ஒரு அறக்கட்டளை அப்படிங்கும்போது துணிஞ்சு வருவாங்க. ஒரு ஒரு அலுவலகம் போட்டோம்னா அதுல வந்து பேசுவாங்க, ஏக்கா எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதுக்கு நீங்க ஒரு தீர்வு சொல்லுங்கன்னா நான் போய் டைரக்டா பார்க்க முடியாது. அப்போ எந்த இடம் நமக்கு சரியான தளமோ நமக்கு நாம் தமிழர் கட்சி தான் சரியான இடம். இப்ப நம்மளை சுத்தி அந்த பொறுப்பாளர்கள் எல்லாருமே நிறைய பிள்ளைங்களுக்கு ஒரு என்ன சொல்ல, ஒரு இந்த விதவை பெண்கள் இருப்பாங்கல்ல, கணவனை இழந்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஏகப்பட்ட பேருக்கு வேலைக்கு, அவங்களுக்கான உதவித்தொகைக்கு, அவங்க பிள்ளைங்களான படிப்புக்கு, இது எல்லாத்துக்குமே நாம் தமிழர் கட்சி மூலமா நாங்க நிறைய பேருக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். அவ கட்சின்னு போகிறதுக்கு நமக்கு ஒரு எல்லாத்துக்குமே ஒரு பின்னாடி ஒரு இது வேணும்ல, அதுக்காக மட்டும்தான் இது அறக்கட்டளைன்னு ஒண்ணு வச்சு இது செயல்படுத்திருக்கோம். மற்றபடி முழுக்க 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 இது நாம் தமிழர் கட்சி என்ன திட்ட திட்டமோ அதுதான் அறக்கட்டளையோட சேர்ந்து வரும். பெண்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்கான ஒரு இயக்கமா கூட அறக்கட்டளையே வச்சிருக்கலாம், அப்படி கூட அதை செய்யலாம்.
நாம் தமிழர் கட்சியில் நாலு வருடமாக பயணிக்கிறேன்னு சொல்கிறீங்க.
உம்
முதல்ல நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் பயணிக்க காரணம் என்ன?
நாம் தமிழர் கட்சியில பயணிக்க முதல் காரணமே அண்ணன் தான். அண்ணன் சீமான் அவர்களோட அரசியல். அப்புறம் அவர் வந்து நீங்க எல்லா மேடையிலையும் பார்த்திருப்பீங்க, அவர் என்னைக்குமே அரசியல் பேச மாட்டார், வாழ்வியலை தான் பேசுவார். நம்ம அந்த அறக்கட்டளை மூலமா பேசுறது எல்லாமே வாழ்வியலை தான் பேசியிருப்போமே தவிர அரசியல் எந்த மேடையிலையும் பேச மாட்டார். அப்போ அந்த நமக்கான வாழ்வியலும் எதிர்கால தலைமுறை பிள்ளைக்காகவும் க ஒரு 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 தலைவன் நிற்கான் அப்படின்னா யார் நிற்கா? இந்த தமிழ்நாட்டு அரசியல் பொறுத்த வரைக்கும் எதிர்கால தலைமுறை பிள்ளைங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிற ஒரே தலைவன்னா சீமான் அண்ணனை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ அவரை தாண்டி நம்ம வேற எங்க போக முடியும்? இன்னொன்னு, பெண்களுக்கு முழு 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 பாதுகாப்பு வந்து நான் உறுதியாவே சொல்லுவேன், கண்டிப்பா அது நாம் தமிழர் கட்சியில தான் இருக்கும். நான் அனுபவத்துல சொல்றேன், பெண்கள் நம்ம போனா இப்ப பின்னாடி வருவாங்க, அந்த ஒரு நம்பிக்கையில சொல்றேன்.
செங்காந்தள் அறக்கட்டளை வந்து அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இதை சொல்லும்போது அண்ணன்ட்ட எதுவும் சொன்னாங்களா?
ஆஹ் அண்ணன் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
செங்காந்
இந்த நிகழ்வுக்கு கூட அண்ணன் உறுதியா வாரேன்னு சொல்லியிருந்தாங்க. சிவகுமார் அண்ணன் எல்லாருமே ரொம்ப உறுதி கொடுத்துருந்தாங்க. கடைசி நேரத்துல சில வேலைகள் வந்ததுனால வர முடியல. எல்லா பிள்ளைங்களும் பிள்ளைங்க அண்ணன் வராமையே இரநூறு பிள்ளைங்க இரநூத்தம்பது பிள்ளைங்க வந்திருக்காங்க. அண்ணன் வந்திருந்தா இன்னும் கூட தான் வந்திருக்கும். உங்களுக்கு என்ன இருந்தாலும் அண்ணனுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, அந்த மாதிரிதான். ஆனா அண்ணன் சொன்னதை நம்ம செஞ்சிருக்கோம். செங்காந்தள் அறக்கட்டளை மாறுபட்டு எதுவுமே செய்யல. சீமான் அண்ணன் கட்சி, நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுதோ அதைத்தான் அறக்கட்டளை செஞ்சிருக்கு. வித்தியாசமா எதுவுமே செய்யல உங்களுக்கு. ஏன்னா இப்போ பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா கொடுக்காங்க, ஆயிரம் ரூபா கொடுக்கறது தப்புன்னு அண்ணன் சொல்றாரு. அப்போ நம்ம என்ன சொல்றோம், நீ ஆயிரம் ரூபா கொடுக்காத, வேலை பார்த்து வருமானம் வாங்கிக்கோங்க, அதைத்தான் இப்படி சொல்றோம். அப்போ மக்கள் வந்து நம்மளை கேட்க முடியாது, நீ நமக்கு என்ன செஞ்ச அப்படின்னு கேட்க முடியாது. நான் உனக்கு வருமானத்தை கொடுத்துருக்கேன், நீ ஓட்டுக்கு காசு வாங்காத அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்காக தான் நம்ம ஆட்சி வரைவிலே சொல்லியிருக்கோம். நம்ம ஆட்சி வரைவிலேயே பெண்களுக்கு என்ன என்னென்ன சுய வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்கலாம், அது மூலியமா அவங்களோட தற்சார்பு பொருளாதாரத்தை எப்படி உயர்த்தலாம் அப்படிங்கிறது நம்ம ஆட்சி வரைவிலே இருக்கு. அதை நம்ம அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இதை செய்யறோம்.
செங்காந்தள் அறக்கட்டளையிலேருந்து நாம் தமிழர் கட்சியில் எத்தனை பேரை உறுப்பினராக மகளிர் இணைச்சிருக்கிறீங்க?
நம்ம இன்னும் மகளிரா இணைக்கிறதை விட மக் பெண்களுக்கான முதல்ல ஒரு நம்பிக்கையை தான் நம்ம கொடுக்க முடியும். முதல்ல நம்ம நீங்க ஒரு ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். நான் களத்துல நிக்கேன்னா நான் நிக்கனாலே எனக்கு முன்னாடி நூறு பெண்கள் தான். என்னை மாதிரி களத்துக்கு எல்லாரும் வருவாங்க அப்படின்னா கஷ்டம். ஆனா எல்லாரையும் என்னால இந்த களத்துல என்ன நடக்குங்கிறத கொண்டு போய் சேர்க்க முடியும். பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து சும்மா எல்லாரும் சொன்ன மாதிரி ஆஹ் நான் ஐம்பது பேரை சேர்த்திருக்கேன், நூறு பேரை சேர்த்திருக்கேன் அப்படின்னு கிடையாது. ஆனா என் கருத்தியலை, எங்க கட்சியோட கருத்தியலை, எங்க சீமானனோட அரசியலை நான் கிட்டத்தட்ட இந்த மூன்று மாத கால உழைப்புல ஒரு இருநூத்தம்பது பிள்ளைங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கோம். அதோட அதோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க. அவ்வளோ வேலையும் போட்டுட்டு பிள்ளைங்களை வச்சுட்டு இவ்வளவு தூரம் வந்து நிக்காங்க அப்படின்னா அந்த நம்ம கொண்டு போய் சேர்த்த கருத்தியலோட வெளிப்பாடு தான் இது.
அவங்கள அரசியல் படுத்திருக்கீங்களா?
ஆமா, கண்டிப்பா அரசியல் படுத்திருக்கோம். அரசியல் படுத்த போய் தானே அரசியல் படுத்த போய் தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து உட்கார்ந்து கேட்காங்க. இல்லைன்னா நீ எனக்கு என் இடத்துலயே கொடுத்துரு சான்றிதழ்னு சொல்லியிருப்பாங்களே. அண்ணன் வரணும், அண்ணன் பேசுறதை கேட்கணும்னு அவங்க வந்திருக்கவே மாட்டாங்களே. அண்ணன் பேசுனது வரலனாலும் பரவாயில்ல, பொறுப்பாளர்கள் பேசுறாங்க, பேச்சாளர்கள் பேசுறாங்க, அவங்க பேச்சை கேட்க வாரோன்னு நான் சொல்லியிருக்கவே மாட்டாங்களே.
இப்போ செங்காந்தள் அறக்கட்டளையில் இரநூத்தம்பது பேர் பயணிக்கிறாங்க உங்க கூட மகளிர். அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் நாம் தமிழரில் போய் சேரணும் அப்படின்னு உங்களுடைய சகோதரிகள், அக்காமார்கள், தங்கச்சிமார்கள் கேட்கும்போது நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க?
அதுதான்மா நான் என்ன சொல்றேன்னா, அறக்கட்டளை அப்படிங்கிறது எல்லா இடத்துலயுமே பாருங்க, நம்ம என்ன பண்ணாலும் அதுக்கு ஒரு பேக் போன் வேணும். இந்த இந்த அரசியல் காலகட்டத்துல நான் ஒரு பொண்ணு இருக்கா, அவளுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு நான் போய் ஒரு ஒரு ஸ்டேஷன்லயோ ஒரு காவல் நிலையத்திலேயோ இல்லை ஏதோ ஒரு புகார் கொடுக்குற இடத்துல போய் நின்னேன் அப்படின்னா எந்த பெண்களுக்கா இருந்தாலும் ஒரு ஒரு பின்புலம் கண்டிப்பா தேவை. அப்படின்னா மட்டும்தான் அந்த
அப்படி இருக்கும்போது திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இருக்கும்போது ஏன் வந்து நீங்கள் நாம் தமிழரை தேர்ந்தெடுக்கணும்?
திமுக அதிமுகவுக்கு இல்லம்மா, அதான் சொல்றேன்ல, திமுக ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா திமுக அதிமுக கிட்ட போய் நின்னேன்னு வைங்களேன், அவங்க வந்து பிரச்சனையை பார்க்க மாட்டாங்க, என்னதான் பார்ப்பாங்க. என்னை பார்த்துதான் அந்த பிரச்சனையை தீர்வு பண்ணுவான். என்னன்னு சொன்னா நான் என் கூட வர பொம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்களை சொல்றேன், அவனை வந்து பிரச்சனையை பார்த்து தீர்க்க மாட்டான், பொம்பளை பிள்ளைங்களை பார்த்து அந்த பிரச்சனையை தீர்ப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில அப்படி கிடையாது. பிள்ளைங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏக்கா நீங்க அவங்கள வர சொல்ல வேண்டாங்க, என்ன உண்டோ நம்ம போன்லயே பார்த்து அவங்க வீட்டிலேயே கொண்டு போய் அந்த பிரச்சனையை தீர்த்து விட்டுருவாங்க.
நாம் தமிழர் கட்சியில பெண்களுக்கு முழுக்க பாதுகாப்பு இருக்கா?
உறுதியா சொல்லுவேன், அதுக்கு நான் தான் உதாரணம். பெண்களோட பாதுகாப்புக்கு நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க என்ன அப்படி சொல்லிட்டீங்க? ஆஹ் ஒரு உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேனே, இப்போ ஊடையில மே பதினெட்டுக்கு போயிருக்கோம். மே பதினெட்டுக்கு இங்க இருந்து திருநெல்வேலியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் போறோம். இருபது பேர் போறல பத்தொன்பது பேர் ஆண்கள், நான் மட்டும்தான் ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு வேன்ல போறேன். எப்படி இருக்கும்? பாதுகாப்பு இல்லாமையா நம்ம போவோம்? இதை மட்டும் இல்ல, ஒவ்வொரு களத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு கூட்டத்துக்கு போறோமா, அக்கா நீ வாங்க, அவ்வளவு தூரம் போறாங்கல்ல, நான் ஒரு பொம்பளை பிள்ளை தானே, கரெக்டா நமக்கு என்ன நேரத்துல என்ன தேவை, தண்ணியா பாத்ரூமா எல்லாமே பார்த்து பார்த்து கவனிச்சு நம்ம எப்படி பத்திரமா கொண்டு வந்து விடுவாங்களோ, பத்திரமா கூப்பிட்டு போறாங்களோ அதே மாதிரி கொண்டு வந்து விட்டுருவாங்க. பாதுகாப்பு மட்டும் இல்ல, பொம்பளை பிள்ளைங்க மேல முழுக்க முழுக்க அக்கறை உள்ள ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சியும் அதுல உள்ள பசங்களும் மட்டும்தான். இதை நம்ம எங்கனாலும் துணிஞ்சு சொல்லலாம், நம்ம அனுபவத்துல இருக்கோம். இல்லைன்னா இவ்வளவு தூரம் நம்ம பயணிக்க முடியுமா? அதுல பயணிச்சு அதுக்குல இருந்து நம்ம அடுத்த கட்டம் கொண்டு போய் அதுல இருந்து நம்ம நூறு பிள்ளைங்களை நம்ம சேர்க்கணும்னு நமக்கு அந்த எண்ணம் எப்படி வரும்? நம்ம அதுல நமக்கான ஒரு நம்பிக்கை கிடைச்சாதானே நமக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். அது நூறு இல்ல ஆயிரம் சதவீதம் நம்மளாம் நாம் தமிழர் கட்சி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பும் அக்கறையுமான உள்ள கட்சி.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்கள் வலையொலிக்கு நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றிக்கா.
ரொம்ப நன்றி.